சிவப்பிரகாச சுவாமிகள். இவருடைய காலத்துல பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை பெற்று பல திருத்தலங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணினார். பல இடங்களுக்கு பயணிச்சார். சிதம்பரம் போனார், viruthachalam போனார், திருவண்ணாமலைக்கு போனார், பல இடங்களுக்கு தரிசனம் பண்ணினார். திருவண்ணாமலையில தெற்கு தெருவில் ஒரு மடத்துல சில காலம் தங்கினார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு துறவியை, ஒரு சன்னியாசியை சரண் புகுந்து அவரது அருளோடு சோனாச்சலமாலை அப்படின்னு அண்ணாமலையாரை பற்றி 100 பாடல்கள் பாடினார் சிவப்பிரகாச சுவாமிகள். ஒரு சன்னியாசிக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா பற்று என்பது இல்லாமல் இருக்கணும். எதன் மேலும் பற்று இருக்கக்கூடாது. அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, தங்குற இடமாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, எதன் மேலும் பற்று இருக்கக்கூடாது. இந்த சாப்பாட்டில் இது சேர்ந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னா சன்னியாசி கிடையாது. என்ன கிடைக்கிறதோ சாப்பிடணும், என்ன நமக்கு வருகிறதோ அதை அணிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்துல உறங்குவதற்கு தங்குவதற்கு நமக்கு இடம் கிடைச்சிருக்கோ அங்கதான் தங்கணும். அப்படிதான் வாழ்ந்தார் இவர். அதனாலதான் சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு சொல்லுவாங்க.